வாழை திரைப்படம் ஒரு படைப்பாக மிகப்பெரிய வரவேற்பை சினிமா வட்டாரங்களிலும் பொதுத்தளத்திலும் பெற்றிருக்கிற நிலையில் அது சார்ந்த ஒரு மாறுபட்ட கருத்தை, பாராட்ட நினைத்தும் பாராட்ட முடியவில்லை என்ற ஒரு கருத்தை புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி முன்வைத்திருக்கிறார். ஏன் அப்படி சொல்றார் சார்? என்ன காரணம்? திட்ட நினைக்கிறீங்க, திட்ட முடியல, பாராட்ட நினைக்கிறீங்க, பாராட்ட முடியல, ஏன்?
அதாவது ஒரு சாதாரணமான சினிமா விமர்சகருடைய பார்வையிலிருந்து ஒரு படத்தை பார்ப்பது என்பது வேறு, ஒரு களப்போராளியாக நின்று கொண்டு அந்த படத்தை பார்ப்பது என்பது வேறு. இரண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. ஒரு திரைப்படத்தை, ஒரு கதையை, ஒரு ஒன்றுமே இல்லாத கதையை கூட அவர்களுடைய தனித்திறமையின் காரணமாக அதை பிரம்மாண்டப்படுத்தி பார்ப்பது, அதை போற்றுவது புகழ்வது என்பது அது வேறு இல்லை. நாங்கள் அதை எல்லாவற்றையும் இப்படி பார்க்க இயலாது. என்று சொன்னால் சமூகத்தில் ஒவ்வொரு பேச்சுக்கும் எழுத்துக்கும் கலைக்கும் ஒரு தாக்கம் இருப்பதாகவே கருதுகிறேன். தமிழகத்தை பொறுத்த மட்டிலும் இன்னும் அதற்கு மிகப்பெரிய தாக்கங்கள் உண்டு சமூகத்தில். ஏறக்குறைய 60-70 ஆண்டு காலமாக திரைப்படத்தை விட்டு அரசியல் அதிகாரத்துக்கு வந்தவர்கள் மிக மிக சிலரே. அதேபோல சமுதாயத்தில் அந்தஸ்து என்பதும் மதிப்பு என்பதும் மரியாதை என்பதும் இழந்த உரிமைகளை மீட்பது என்பதும் சினிமாவில் கட்டமைக்கப்படக்கூடிய பல கருத்துக்களுடைய அடிப்படையில் அமைந்து விடுகின்றன. அந்த வகையில்தான் நான் இந்த திரைப்படத்தை பார்க்கிறேன். இப்பொழுது இந்த திரைப்படம் தென் தமிழகத்தில், அதுவும் திருநெல்வேலி ஆற்றங்கரையோரம், மிக முக்கியமாக தமிழகத்தினுடைய இந்தியாவினுடைய அதாவது சிந்து சமவெளிக்கு பிறகு மிகவும் தொல்லியல் துறையால் கவனம் செலுத்தப்பட்டது ஆதிச்சநல்லூர் என்று அழைக்கப்படக்கூடியது. அந்த ஆதிச்சநல்லூர் தான் இன்று இருக்கக்கூடிய புளியங்குளம். எனவே இது பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் வரலாறு கொண்டது அந்த புளியங்குளம், அந்த ஆதிச்சநல்லூர் ரெண்டும் ஒன்றுதான். அன்று ஆதிச்சநல்லூராக இருந்தது, இன்று அது புளியங்குளமாக இருக்கிறது. எனவே இங்கு இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்நிலை, இந்த மக்களுடைய பூர்வீகம், இந்த மக்களுடைய ஆதி அந்தம், இவைகளை பற்றி பேசுவது, இவைகளை வெளிக்கொணர்வதுதான் பிரதானமாக அமைய வேண்டும் என்பது என்னுடைய பார்வை. அங்கு புளியங்குளத்திலே வாழக்கூடிய மக்கள் 100க்கு 99.9% ஒரு குறிப்பிட்ட தேவேந்திரகுல வேளாளர் என்று அழைக்கப்படக்கூடிய வேளாண்மையை அடிப்படையாக கொண்ட சமுதாயம். அந்த மக்களுடைய வாழ்நிலையை நான் பிரதிபலிக்கிறேன். என்னுடைய வலியை வந்து நான் அந்த சமூகத்தின் வழியாக பிரதிபலிக்கிறேன் என்று ஒரு இயக்குனர் ஒரு படம் எடுக்கின்ற பொழுது அது யதார்த்தத்தோடு பொருந்தி வர வேண்டும், ஒன்றி வர வேண்டும் என்பதுதான் என்னுடையது. நான் அவருடைய கலை திறமையோ கலை நுணுக்கத்தையோ நான் விமர்சிக்க விரும்பவில்லை. அதுவும் சொல்லப்போனால் அதிலே அவர் திறம்படவே செய்திருக்கிறார், அதில் பாராட்டப்படக்கூடியது என்பது வேறு. ஆனால் தென் தமிழகத்திலே கடந்த 60-70 ஆண்டு காலமாக என்ன நடந்து கொண்டிருக்கிறது, சுதந்திரத்துக்கு பிறகு என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இப்பொழுது நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிந்த அளவிற்கு வந்து ஒன்றை முக்கியமாக சொல்ல விரும்புகிறேன். தஞ்சை, அதாவது ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டம், அதாவது இன்று இருக்கக்கூடிய திருவாரூர், நாகப்பட்டினம் எல்லாம் சேர்ந்தது வந்து தஞ்சை மாவட்டம். அந்த தஞ்சை மாவட்டத்தில் 1968ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி இரவு ஏறக்குறைய 43 பேர், அவர்கள் உழைக்கக்கூடிய மக்கள் அனைவருமே தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அங்கு அவர்கள் வந்து ஒரு அவர்களுடைய நிலங்களெல்லாம் பறிக்கப்பட்ட பிறகு சொந்த நிலத்தில் அவர்கள் கூலிகளாக ஆக்கப்பட்டவர்கள். எனவே அவர்கள் வந்து அந்த நில மண்ணுரிமைக்கான போராட்டத்தை அவர்கள் நடத்தினார்கள். அவர்களுடைய பகுதியிலே நாங்கள் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் என்று கொடி நாட்ட போன போதுதான் அவர்கள் கொடிகள் எரிக்கப்பட்டு அவர்கள் வந்து 43 பேர் தீயோடு தீ வைத்து ஒரே குடிசையில் வைக்கப்பட்டு முதியோர்கள், பெண்கள், குழந்தைகள் தீ எரிக்கப்படுகிறார்கள். அது சம்பந்தமாக வந்த போது கூட கருத்துக்கள் வந்தபோது அது கூலி உயர்வு போராட்டம் என்று சித்தரிக்கப்பட்டது போது கூட இது தவறானது. இது வந்து மண்ணுரிமைக்கான அந்த மண்ணினுடைய மூத்த குடிமக்கள், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள், அவர்களுடைய போராட்டத்தை வந்து கூலி போராட்டமாக சித்தரிக்கக்கூடாது என்று நாங்கள் குரல் கொடுத்து வருகிறோம். இன்று வந்து கம்யூனிஸ்ட் இயக்கங்களால் அவர்கள் கூலி போராட்டம், ஒரு கூலி தொழிலாளர் என்று முத்திரையிடுவதையே தவறு என்று சொல்லுகிறோம். எனவே அதுக்கு பிறகு வந்து தென் தமிழகத்தில் உங்களுக்கு தெரியாதல்ல, ஏறக்குறைய உங்களுக்கு வடக்கு தமிழகத்துக்கும் மேற்கு தமிழகத்துக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. இங்கே வந்து மிகப்பெரிய அளவுக்கு கடந்த 30 வருடங்களுக்கு முன்பு பார்த்தால் அந்த அளவுக்கு வந்து இரண்டு சமுதாயங்களுக்கு இடையே மிகப்பெரிய முட்டல், மோதல், அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள் இருந்து தெரியும். எனவே அந்த சமுதாயம் தன்னுடைய கூலிக்காரன் அடையாளத்தோடு அந்த சமுதாயம் மீட்சி பெறல. நாங்கள் இந்த மண்ணினுடைய மூத்த குடிமக்கள், வேளாண் குடிமக்கள், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்களாக இருந்தோம், இந்த மண்ணை ஆண்டவர்கள் என்று அந்த உணர்வூட்டப்பட்டு தான் அந்த சமுதாயம் வந்து இன்னைக்கு எந்திரிச்சு நின்றுக்குது. அந்த சமுதாயத்தை மீண்டும் வந்து நான் வாழத்தாறு தூக்குனேன் அப்படின்னு சொல்லி அவர்களை கூலிக்காராக்கி அவர்களுடைய அடையாளத்தை அழிப்பது எந்த விதத்திலும் நியாயமில்லை. உங்களுக்கு தெரியும், நாங்கள் வந்து உங்களுக்கு தெரிந்த காலத்தில் கடந்த 10 வருடமாக அதாவது வந்து பள்ளர், குடும்பர், காலாடி, மூப்பர் அழைக்கக்கூடிய 7 பேர்களை தேவேந்திர வேளாளர் என்று அழைக்க வேண்டும் என்றும், இவர்களை வந்து பட்டியலிருந்து வெளியேறி நாங்கள் எஸ்சி பட்டியலே கூட இருக்கக்கூடாது என்ற ஒரு சமுதாயம் வந்து இந்தியாவிலே இன்னைக்கு வந்து எல்லாரும் எஸ்சி ஆக்கு எம்பிசி ஆக்குங்கிற போது எங்களை வந்து நாங்கள் வந்து எஸ்சி பட்டியலே இருக்க வேண்டாம், எங்களுக்கு வந்து இடஒதுக்கீடே இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, இந்த சமூகத்தினுடைய எங்களுடைய மீண்ட அதாவது இழந்த அடையாளம் தான் மிக முக்கியம் என்று அந்த சமுதாயம் போராடி கொண்டிருக்கின்ற பொழுது அந்த சமுதாயத்தை மீண்டும் ஒரு கூலிக்காக போராடக்கூடியவர்களாக காட்டுவது என்பது வந்து வரலாற்றை பின்னோக்கி இழுப்பதற்கு சமமானது. அந்த வகையில்தான் தம்பி அந்த மாரிராஜ் அவர்கள் இந்த வாழை என்ற திரைப்படத்தில் அவர் வந்து எல்லோருமே இந்த சமுதாயத்தில் வந்து படிக்கிற காலத்தில் வந்து எல்லோருமே, அதாவது ஒரு விவசாயியின் மகன் கண்டிப்பாக அப்பாவுக்கு துணையாக இருந்திருப்பான். ஒரு கடை வச்சிருந்ததுன்னா கடையில் போய் உட்கார்ந்திருப்பாங்க. ஒரு டெய்லராக இருந்தால் டெய்லர் போய் உட்கார்ந்திருப்பாங்க. இது வந்து ஒரு புதிய விஷயம் கிடையாது. அவர் விடுமுறை நாட்களில் அவர் வந்து பள்ளி மாணவராக இருந்த போது செய்திருக்கலாம், அது வேறு பிரச்சனை. ஆனால் அதுதான் சமுதாயத்தினுடைய அடையாளம் என்று காட்டுவது வந்து சமுதாயத்தினுடைய வரலாற்றை மறைப்பதற்கும் அந்த ஆயிரக்கணக்கான பேர் உயிரிழந்து சிறை சென்று மீட்ட ஒரு அடையாளத்தை அளிப்பதற்கு சமமானதாகும். எனவே அது தவறானதுங்கிறதா நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். அதுதான் வந்து நான் வந்து கலை என்று பார்க்கின்ற பொழுது நான் பாராட்டுகிறேன். நீ வந்து ஒரு தென் தமிழகத்திலிருந்து அந்த கலைத்துறை திரைப்படத்துக்குள்ளே போகிறது கஷ்டமானது, வந்திருக்கிறீங்க, அதுக்கு பாராட்டுகிறேன். ஆனால் அதே சமயத்தில் ஆயிரக்கணக்கான பேர் உயிரிழந்து சிறை சென்று பொருளிழந்து எத்தனையோ துன்பங்களை தாங்கி மீட்டெடுக்கப்பட்ட அந்த தேவேந்திர குல வேளாண் மண்ணுக்கு சொந்தக்காரர்கள், நில உடைமையாளர்கள், இந்த மண்ணுரிமைக்கான போராட்டத்தை கூலிக்கான போராட்டமாக மாற்றுவதில் வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. அதன் காரணமாகத்தான் இதை பாராட்ட முடியாமல் இருக்கிறேன் என்று சொல்கிறேன்.
இல்லை சார், இப்போ நீங்கள் பேசும்போதே அந்த சமுதாயம் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, என்ன மாதிரியான போராட்டங்கள், என்ன மாதிரியான ஒடுக்குமுறைகள்லாம் எதிர்கொண்டாங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்ல வேண்டியது இருக்குது. அப்போது ஒரு மக்களினுடைய வலியை வந்து வேற அவங்க பட்ட வலியை அதை படமாக்குறதுல அதை எப்படி அவங்கள இன்னமும் கூலிக்காரர்களாக சித்தரிப்பதுன்னு எப்படி நீங்கள் உணர முடியும்? அவங்களுடைய பெயின் தானே அது, அவங்களுடைய வலி தானே அது.
இல்லை, அதாவது வந்து நீங்கள் சொல்லுகின்ற பொழுது நீங்க வந்து எந்த வரலாற்றை எப்படி சொல்ல வரீங்க, இன்றைக்கு நடக்கிறது என்று சொல்லுகிறீர்கள் என்பது ஒரு விஷயம் இருக்குது. எப்படிங்க, இப்போ தமிழர்களை வந்து இங்கிருந்து ஃபிஜி ஐலாண்டுக்கு கரும்பு தோட்டங்களை கூட்டு போய் கொடுமைப்படுத்தினாங்க. ஆப்பிரிக்காவில் சுரங்கங்களுக்கு கொண்டு போனாங்க. மலேசியாவிலையும் பர்மாவிலையும் ரயில் பாதைகள் போடுவதற்கும் ரப்பர் தோட்டங்களுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. சிலோனுக்கு வந்து டீ எஸ்டேட்டுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. இதே தமிழ்நாட்டிலேயே நூற்றுக்கணக்கான பகுதிகளில் இப்போ திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலையிலையும் அதே போல் கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறையிலும் கூடலூரும் வந்து தேயிலை தோட்டங்களில் கசக்கி பிழிகிறார்கள். இதுதான் இந்த மக்களுடைய வரலாறா? இந்த மக்கள் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள். அவர்களுடைய வாழ்வுரிமையை பறித்துவிட்டு, அவர்களுடைய மண்ணுரிமையை பறித்துவிட்டு அவர்கள் இந்த கஷ்டத்துக்கு ஆளாக்கப்படுகிறார்கள் என்று சொல்வதற்கும், இவர்கள் தான் இவர்கள் கூலிக்காரர்களாக பிறந்தார்கள் கூலிக்காரர்கள் காட்டுவதற்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. அவருடைய வரலாறை வந்து நீ வரலாறு சுட்டி காட்டணும். They are the ancestors. அந்த பூமி, இந்த மண் அவர்களுடையது. இந்த மண் அவருடைய பறிக்கப்பட்டு சொந்த பூமியில் கூலிக்காரர்களாக்கப்பட்டிருக்கும். நான் கூலிக்கார, என்னுடைய போராட்டமே கூலிக்கான போராட்டமாக காட்டக்கூடாது. நான் மண்ணுரிமைக்கான போராட்டம் நடத்திட்டு இருக்கிறேன். நாங்கள் இப்போ இதே மாஞ்சோலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்போ இன்னைக்கு வரலும் கூட நீதிமன்றத்தில் போராடிட்டு இருக்கிறேன். என்ன போராடுறேன்? என்னை மாஞ்சோலையிலே வாழ வையி, அங்கே நிலம் கூட தான் போராடுறேன். எனக்கு கொஞ்சம் கூடுதலாக சம்பளம் எதுன்னு கேட்கல. ஸோ அதனால் வந்து எங்களுடைய போராட்டம் என்பது தஞ்சாவூரில் நடந்தாலும் சரி, கோயம்புத்தூர் நடந்தாலும் சரி, திருநெல்வேலியில் நடந்தாலும் சரி, இந்த மண் வந்து இந்த மண்ணுக்கு சொந்தது. நெல்லையும் வாழையும் விளைவித்து காட்டியவர்கள் அந்த வேளாண்மைக்கு சொந்தக்காரர்கள். அவர்களை கூலிக்காரர்கள் அல்ல, இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள். அதை சரியா பிரசன்டேஷன் பண்ணணும்.
ஆச்சுங்களா? அந்த சொந்த மண்ணில் இவங்க இப்படி கஷ்டப்படுத்துறாங்கன்னு சொல்லி காட்டணும். நான் கூலிக்காரன், கூலியூருக்கான போராட்டம், ஒரு 1 ரூபாயிலிருந்து 2 ரூபாய்க்கு போராடணும் அப்படின்னு காட்டக்கூடாது. நான் மண்ணுரிமைக்காக போராடினேன், நிலத்துக்காக போராடினேன், ரைட்ஸ்க்காக போராடணும்னு. கூலி உரிமை ரைட்ஸ் கிடையாது ஆச்சுங்களா? மண்ணுரிமை தான் ரைட்ஸ், கூலி உரிமை ரைட்ஸ் கிடையாது. அது சமூகத்தோட வாழ்க்கை ஆதாரத்தை மேம்படுத்திக் கொள்வதற்காக இருந்தது, அது ரைட்ஸ் கிடையாது. ஸோ இந்த மண்ணின் பூர்வீக குடிகள் வந்து ஒட்டுமொத்தமாக இந்த மண்ணால் தான் அடிமைப்பட்ட, மண்ணை இழந்த பிறகுதான் இவர்களுக்கு எல்லா விதமான தாழ்ச்சி வந்தது. இவங்களுக்கு வந்து நான் இந்த மண்ணை பறித்த பிறகு அந்த அந்த நிலத்தை சொந்த நிலத்தில் அவன் கூலிக்காரனாக்குனான். கூலிக்காரனான பிறகு இந்த மண்ணை வந்து உணர்ந்து கொண்டால் அவன் வந்து மீண்டும் எதிர்த்துருவாங்கக்காக அவன் மேலே வந்து தீண்டாமை பதிக்கப்பட்டது. ஊருக்கு பிறகு ஒதுக்கி வச்சாங்க. எல்லா விதமான இழிவுகளையும் எப்போ சுமத்துனீங்கன்னா மண்ணை பறிச்ச பிறகு தான் பண்ணீங்க. ஸோ அதனால வந்து இன்றைய போராட்டம் நடக்கக்கூடியது தன்னுடைய இழந்த அடையாளங்களையும் இழந்த மண்ணையும் மீட்பதற்கான போராட்டம் தான். எதில் வந்தாலும் இதை லிங்க் பண்ணி வரணும். அது இல்லை இதில் அந்த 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 லிங்கிங் பாயிண்ட் இல்லை. நீ வந்து வாழை சுமந்ததை சொல்றது குற்றம் சொல்ல, ஆனால் நான் அந்த மண்ணுக்கு சொந்தக்காரனை வாழை சுமக்க வச்சுட்டேன்னு சொல்லணும். நான் அதாவது வேலை கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்தவன் நான் இன்னைக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்திருக்கிறேன்னு சொல்லணும். அதாவது வந்து இப்போ நீக்கிற வந்து கருப்பின மக்களுடையது என்ன, ஆப்பிரிக்காவில் நாங்கள் சுதந்திரமாக இருந்தோம், எங்களை வேட்டையாடி கொண்டு போய் உலகெங்கும் வந்து எங்களை அடிமைப்படுத்தினீர்கள். அவர்கள் எப்பொழுதுமே அடிமையாக இருந்தவங்க கிடையாது. அவன் கழுத்துலையும் கூட நுகத்தை வச்சும் கூட ஏழோடு வச்சுக்கிறான். அப்படியே இருந்தான், பிறந்தான், அப்படியே இருந்தான். அவன் சுதந்திரமான மனிதனை தென்னாப்பிரிக்காவில் ஆப்பிரிக்கா கண்டங்களில் வேட்டையாடி கொண்டு போய் எல்லா பகுதிக்கும் கொண்டு போனாங்க, அமெரிக்கா கொண்டு போனாங்க ஆச்சுங்களா. இப்போ இதே வந்து அமெரிக்கா வந்து செவிந்தியர்கள்னா செவிந்தியர்கள் பேசுகிற போது இன்னைக்கு செவிந்தியர்கள் அந்த மண்ணுடைய பூர்வீக குடிமக்கள், அவர்களை வேட்டையாடி கொண்டாங்க. ஸோ அந்த மக்கள் பேசுகின்ற பொழுது இந்த அமெரிக்கா பூமி இன்னைக்கு வந்து இருக்கிற அமெரிக்கர்களுக்கு சொந்தமானது, செவிந்தியர்களுக்கு சொந்தமானது. ஸோ நீ வந்து பேசுகின்ற ஒரு மக்களை பேசுகின்ற பொழுது அந்த மக்களுடைய பூர்வீகம் என்ன, இந்த மண் ஆருக்காந்துன்னு பேசணும். அதை பேச இந்த வாழைப்படம் தவறிவிட்டது. அதுதான் நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன்.
அவர் மாரி செல்வராஜே திரும்ப சொந்தமாக பேசும்போது சொல்றாரு, நான் வாழ சுமந்தேன், இன்னைக்கு என்னை அதை விட்டுருங்கன்னு சொன்னா நான் விடமாட்டேன். ஏன்னா எனக்கு அப்புறம் ஒருத்தன் சுமந்துக்கிட்டு இருக்கான், எனக்கு அப்புறம் இன்னைக்கு இருக்க தலைமுறை சுமந்துக்கிட்டு இருக்கு. அப்படி சுமந்துக்கிட்டு இருக்கும்போது நான் எப்படி அந்த கஷ்டத்தை சொல்லாம இருக்க முடியும் அப்படின்னு கேட்கிறாரு.
இல்லை, இதுதான் தப்பு. அதாவது அவர் வந்து பொதுவானதை தனி நபருக்குள் கொண்டு போவதும் தனிநபருக்கான சுமைகளை பொதுவாக்குறதும் தப்பு. காந்தி யாருடைய சுதந்திரத்துக்காக போராடினாரு?
அவருக்கும் தான் நாட்டுக்கும் தான்.
அதாவது it is for the country, அதுக்குள்ள தன்னுடைய சுதந்திரம் வந்துடும். வஉசி யாருடைய சுதந்திரத்துக்காக போராடினார்? அவருக்கு என்ன கஷ்டம் இருந்தது?
எல்லாமே நாட்டுக்காக தான்.
நாட்டுக்காக. ஸோ நாட்டு சுதந்திரத்தில் நம்முடைய சுதந்திரம் வந்துடும் ஆச்சுங்களா. அப்போ இந்த தேசத்தினுடைய சுதந்திரம், இந்த மக்களுடைய சுதந்திரம் என்று பேசுகின்ற பொழுதுதான் நம்முடைய சுதந்திரம் அதுக்குள்ள வரும். எனக்கு தனியாக சுதந்திரம் கூடனா அது வராது. அதே போலதான் நீங்கள் பேசுகின்ற பொழுது அது பொதுவாக தான் இருக்கணும். வாழை சுமப்பதோ அல்லது நெல் கட்டு சுமப்பதோ அல்லது வந்து தீப்பெட்டி தொழில் செய்வதோ, இது எல்லாமே இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அம்சங்கள். நீங்கள் வந்து நீங்க யாரை பற்றி பேசுகிறீர்கள், நீங்க எந்த இடத்துல நின்று பேசுறீங்க? நீங்க உங்களை வந்து புளியங்குளத்தோடு அடையாளப்படுத்துறீங்க. நீங்க புளியங்குளத்தோடு அடையாளப்படுத்தாம நீங்க வேறு எங்கேயோ ஒரு இடத்துல வந்து உங்களை வந்து நீங்க வந்து பம்பாயில் இருக்கக்கூடிய அல்லது வந்து கல்கத்தா இருக்கக்கூடிய அடையாளப்படுத்தி நீங்க பேசியிருந்தீங்கன்னா இந்த கொஸ்டின் இருக்காது. புளியங்குளத்துக்கு ஒரு வரலாறு உண்டு. புளியங்குளம் ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலத்துக்கு முன்பு வந்து ஆதிச்சநல்லூர் என்று அழைக்கப்படக்கூடிய தமிழர்களுடைய பூர்வீக பூமி. அங்கதான் தமிழருடைய இது தோன்றி நாகரிகம் தோன்றிருக்கிற இடம். நீ அங்க பேசுற போது உன்னுடைய பூர்வீக வரலாறும் உன் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன் தாமிரபரணி நாட்டில் நாகரிகம் உன்கிட்ட இருந்து வந்ததுங்கிறத நீ சொல்றதை விட்டு போட்டு மீண்டும் மீண்டும் திருப்பி திருப்பி ஒன்றரை அணையா ஒன்றரை பைசா கூலி உயர்வு கூலி உயர்வு பேசுறது தான் வரலாற்றை மறைக்கிறதுன்னு அர்த்தம்.
இல்லை சார், பெருமைகளை வெறுமன பெருமைகளாக சொல்லி அவங்களுக்கு ஒரு பெருமித உணர்வை மட்டும் ஊட்டுறது அப்படிங்கிறது எல்லாரும் செய்யக்கூடிய, நீங்களே கூட செய்வீங்க. நீங்க இப்ப கூட சொல்றீங்க அவங்க தான் ரொம்ப மிகப்பெரிய நில உரிமையாளர்கள் அப்படின்னு. இப்போ அதை எப்படி அதை எல்லாரும் சொல்லக்கூடியும். பட் நான் ஒரு படைப்பாளியாக இந்த மக்களுடைய பெயினை, இந்த மக்களுடைய வலியை, அந்த உயர்வுக்காக அவங்க நடத்தின போராட்டம், அது சார்ந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வலி, அவங்க அனுபவிச்ச வலியை சொல்லணுங்கிறது வந்து அதை நீங்க எப்படி
அது மாற்று. நீங்க வந்து வலியை சொல்ற போது வலியை சொல்லணும்ல. என்ன வழி சொல்லிக்கிறீங்க?
படம் வந்து வலியை சொல்ல முடியாது.
வழி சொல்லணும்ல. வலியை சொல்லுகின்ற போது வலியை சொன்னா தான் இருக்க முடியும். வழி சொல்ல தவறுகின்ற போது அப்ப நீங்க எங்க வழி தவறி போறீங்கன்னு தான் அர்த்தம். அதான் சுட்டி காட்டுறேன். நாங்க சொல்லக்கூடியது வலியை சுட்டி காட்டுகிறோம், வரலாற்றை சுட்டி காட்டுகிறோம், வலியை காட்டுகிறோம். வலியை காட்ட தவறுனால தான் பிரச்சனையே.
உங்களுக்கு அது அவர் படத்துல வந்து வழியை சொல்லலைங்கிறது தான் பிரச்சனையா, அல்லது வேற
வரலாற்றையும் சொல்லல, அத்தா வழியும் சொல்லல,
வேற எதுவும் அவர் மேல காரணங்கள் இருக்கா?
சரி சரி
இல்லாட்டி ஏன்னா நீங்க சொல்றது ஒரு சின்ன காரணமா தான் தெரியுது. அது வந்து அவர் ஒரு படைப்பு அப்படிங்கிறது எந்த நேரமும் வந்து ஒரு கன்க்ளூஷனை, ஒரு முடிவை அல்லது ஒரு தீர்ப்பை சொல்ல முடியாது. அது ஒரு விவாதங்களை உருவாக்கணும். ஒரு படைப்புங்கிறது ஒரு விவாதங்களை உருவாக்கணும். அது சார்ந்து மக்களை தேடி போறதோ, அது சார்ந்து மேலதிகமா தெரிஞ்சுக்கிட்டு அந்த உரிமைகளை பற்றி அறிஞ்சுக்கிறதுக்கான வழியைத்தான், அதுக்கான வாசலைத்தான் ஒரு படைப்பு திறந்து விட முடியும். முழுக்க அதுவே தீர்ப்புகளையும் தீர்மானங்களையும் சொல்லிட முடியாதுல்ல.
சரி, இப்போ சிலப்பதிகாரம் எடுத்துக்கோங்க. சிலப்பதிகாரம் ஒரு காவியம். சிலப்பதிகாரத்தில் என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்குது அச்சா? அதில் ஒரு ஹீரோ உண்டு, ஒரு ஹீரோயினி. ஹீரோங்கிறது ஹீரோயினி கண்ணகி ஹீரோ வர்றாங்க, அது ஆப்போசிட் வில்லன் இருக்கிறாங்க ஆச்சுங்களா? ஸோ வருது. அதுக்கு பிறகு நீ எப்படி நீதி வருது? அல்லது நீதி சொல்கிறாங்கல்ல, அதில் நீதி இருக்குதுல்ல, நீதி இருக்குதா இல்லையா? அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாவதும் வந்து நீதி தவறக்கூடாதுன்னு சொல்லுதா இல்லையா? ஆச்சுங்களா? அது எத்தனை நீதி சொல்லுது? ராமாயணத்தில் நீதி உண்டா இல்லையா? ஒரு போர் புரிஞ்ச பிறகு நீதி உண்டா இல்லையா? மகாபாரதத்தில் நீதி சொல்லப்படுதா இல்லையா? ஸோ எல்லாவற்றிலும் நீதி இல்லை என்று சொன்னால் அது வேறு போதைன்னு அர்த்தம். நீதி சொல்லணும். அதனுடைய கண், அதாவது What is the conclusion? What is your commitment? நீ என்ன சொல்ல வர்ற, இதன் மூலமாக யாருக்கு என்ன சொல்ல வருகிறீர்? நீ வந்து சிவப்பு பச்சை காமிக்கிற, சிவப்பு பச்சை புதிய தமிழகத்தினுடைய அடையாளம், அது தேவேந்திர சமுதாயத்தினுடைய அடையாளம் காமிக்கிறீங்க. அந்த சமுதாயத்துக்குள்ள போய் ஒரு கருத்தை விதைக்கிறீங்க. அந்த சமுதாயத்துக்கு கருத்தை விதைக்க நீங்க வந்து தனியாக உங்களை அடையாளப்படுத்திக்காம இருந்தால் வேற விஷயம். உங்களை நீங்கள் ஒரு சமுதாயத்தோடு அடையாளப்படுத்தி கொண்டு தான் அந்த தளத்தை நிற்க விரும்புறீங்க. அப்போ அந்த சமுதாயத்தினுடைய உணர்வுகள் என்ன, அந்த சமுதாயத்தினுடைய எதிர்பார்ப்புகள் என்னங்கிறத புரிஞ்சு கொண்டு தான் இருக்கணும். அப்போ அந்த சமுதாயம் வளர்ந்த உணர்வுகளை தாழ்த்துவதற்கோ தகர்ப்பதற்கோ அதை அழிப்பதற்கோ உங்களுடைய கலை பயன்படுத்தப்படக்கூடாது.
வாழை படம் வந்தது பிரச்சனையா அல்லது இப்போ வந்தது பிரச்சனையா?
இல்லை, அப்படி இல்லை. அதாவது இவைகள் வந்து சொல்லப்பட்ட ஒருவேளை ஒரு 50 40 வருஷம் 50 வருஷத்துக்கு முன்பு வந்திருந்தால் இதுக்கு அது ஒரு வரவேற்பு இருந்திருக்கலாம். இன்னைக்கு இந்த சமுதாயம் வந்து எங்கேயோ மேலே தன்னா சொந்த சொந்த அடிச்சு உதைச்சு முட்டி மோதி வெட்டி குத்தி வெட்டுக்களை வாங்கி தட்டுக்களை வாங்கி இன்னைக்கு சமுதாயம் எந்திரிச்சு நின்றுருக்குது. நின்ன பிறகு அதை வந்து நீ வந்து அந்த சமுதாயத்துடைய எப்பொழுதுமே வந்து என்னை பொறுத்தப்பட்டு நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்முடைய வலியே சொல்லணும், நம்ம வலிமையும் சொல்லணும். எப்படிங்க? நாம் பஞ்சப்பாட்டு பாடிட்டே கூடக்கூடாது, கெஞ்சி கேட்டுட்டே இருக்கக்கூடாது. ஆச்சுங்களா? நீ அனுதாபத்தின் மூலமாக இந்த உலகத்தில் எதையும் சாதிக்க முடியாது. உன்னுடைய உழைப்பாலும் உன்னுடைய முயற்சியாலும் இருந்தால் நாம் எதையும் சாதிக்க முடியும். ஆனால் அந்த சமுதாயத்துக்கு வந்து நம்பிக்கை ஓட்டணும், விழிப்புணர்வு ஓட்டணும், எழுச்சி ஓட்டணும், அந்த சமுதாயத்துக்கு ஒரு வழியை காட்டணும். ஆச்சுங்களா? இதுதான் வந்து ஒரு டைரக்டர், ஒரு இயக்குனர், ஒரு கதாசிரியர் சொல்லணும். எந்த கதை திருவள்ளுவருடைய 2 அடியில் அது தீர்வு சொல்றாரா இல்லையா? கற்க கசடற கற்றபின் நிற்க அறுக்க தக. நீ 1.75 அடியில் நீ வந்து ஒரு சொல்றீங்க இல்லைங்க, இனியா உளவாக இன்னாதொரு கனி இருப்ப காய்ந்தகவற்றுன்னு நீங்க சொல்லி முடிக்கிறீங்கல்ல, that's all. அதுக்கு 1000 பக்கம் கதை வேணும் எழுதிட்டு போகலாம், 1000 உதாரணம் சொல்லணும். So when we are giving a message, நீங்கள் வந்து ஒரு கதையை எடுக்கின்ற பொழுது, ஒரு கதை எழுதுகின்ற பொழுது என்ன சொல்ல வருகிறீர்கள் என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். அது இல்லாமல் நான் எனக்கு வயிறு வலிக்குது, நீங்கள் டாக்டர்கிட்ட போனால் டாக்டர் வேணா வயிறு வலிக்குன்னு சொல்லலாம், டாக்டரும் வயிறு வலிக்குதுன்னு சொல்லக்கூடாது.
ஒரு சமூகத்துல ஒரு குறிப்பிட்ட மக்கள் மேலே வந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக மற்ற எல்லாரையும் நாங்க மேலே வந்துட்டோம் மேலே வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது. ஒட்டுமொத்த சமூகத்துல கடைக்கோடி மனிதரும் மேலே வந்ததுக்கு அப்புறம் அவங்களும் பிரதிநிதித்துவம் பெற்றதுக்கு அப்புறம் நீங்க வந்து அதை பேசுறதுல ஒரு நியாயம் இருக்குமா சார்?
இல்லை, அப்படி இல்லை. அதாவது யார் அதிகமாக வந்து கஷ்டப்பட்டார்களோ, நாங்கள் எங்கள் சொந்த முயற்சியில ஒன்றுபட்டோம், நாங்கள் மேலே வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோமே தவிர யாரையும் அமுக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்லியே, எங்களுடைய அடையாளத்தை வந்து நாங்கள் மீட்டெடுத்துக்கணும்னு சொல்கிறோம். யாருடைய அடையாளத்தை அழிச்சிட்டோம்னு நாங்கள் சொல்லியே, யாருக்கும் தொல்லை கொடுத்துட்டுன்னு சொல்லியே, யாரையும் காயப்படுத்துன்னு சொல்லியே, எங்களுடைய காயங்களுக்கு நாங்கள் மருந்து போட்டுக்கொண்டோம்.
எங்களுடைய நோய்க்கு நாங்கள் தீர்வு கண்டு கொண்டோம், மீண்டும் எங்களை வந்து பழைய நிலை கொண்டு காமிக்காத. ஒவ்வொரு சமுதாயமும் இந்த சமுதாயத்தில் பல சமுதாயங்கள் பல்வேறு விதத்தில் கஷ்டப்பட்டிருக்குது. எல்லாரும் அந்த மாதிரி கதை சொல்றதுக்கு விடுவாங்களா? நீங்கள் அந்த மாதிரி சொல்றீங்கிறது தான் கேள்வி. இந்த சமுதாயத்தினுடைய வரலாற்றில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ சமுதாயங்கள் எவ்வளவோ மோசமாக எல்லாம் ட்ரீட் பண்ணப்பட்டிருக்குது. எல்லாருமே நாங்கள் அப்படி இருந்து நீங்கள் படத்தில் காட்ட முடியுமா? அதனால் எப்பொழுதுமே வந்து புலம்புறது கூடாது, எப்பொழுதுமே வந்து நம்மை கண்ணீராக வச்சிடக்கூடாது, நம்முடைய கஷ்டங்களே சொல்லக்கூடாது. அப்போ பார்த்தா எப்போ பார்த்தாலும் இவங்களுக்கு இதுதான் அப்படிங்கிறது இருக்கும். இன்னைக்கு வந்து இந்த சமுதாயத்துக்கு இன்னும் எஞ்சி இருக்குது, இன்னும் எத்தனையோ இந்த சமுதாயம் அரசியலுக்காக போராடிட்டு இருக்குது, அரசியல் போராட விடாமல் எத்தனையோ அடைஞ்சில் இருக்குது. அதை சுட்டி காட்டுங்க ஆச்சுங்களா. ஸோ அதனால இந்த சமுதாயத்தினுடைய கஷ்டங்களை சொல்லுகின்ற பொழுது தீர்வையும் மீண்டும் உயர்வை நோக்கிக்கூடிய பார்வையும் உங்களிடத்தில் இருந்தால்தான் சரியா இருக்க முடியும். அப்படித்தான் வந்து சியாம் பெனகல் வந்து அங்கூர் படம் எடுத்தாருன்னா அது உண்மை கதையை பேஸ் பண்ணி தான் இருக்க முடியும். சபனா அஸ்மின்னு ஒரு நடிகை நடிச்சிருப்பாங்க. இன்னைக்கு அந்த சோலே படத்துக்கு அந்த கதையை ஆசிரியர் எழுதின அவருடைய துணைவர் தான் அவர். அந்த அம்மா 1974 அந்த படம் வந்தது. அந்த படத்துடைய கடைசியில் வந்து ஒரு லேண்ட்லார்டு தப்பு பண்ணுவார். ஒரு இளைஞன் வந்து அந்த லேண்ட்லார்டு இருக்கிற கண்ணாடி இது ஒரு கல் எரிஞ்சிட்டு போவான். எப்படிங்க? That is a reaction. சமூகத்தில் ஒரு கொடுமை நடக்குது, ஒருத்தரை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதாவது எந்த கதையுமே, அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது வந்து காவியங்களாக இருக்கட்டும் அல்லது சிறுகதைகளாக இருக்கட்டும், சிறுகதைகள் 2 நிமிட கதைகள் கூட ஒரு தீர்வு சொல்லியிருப்பாங்க, ஒரு மெசேஜ் இருக்கும். எனக்கு வந்து இந்த வாழையின் மூலமாக நீங்கள் என்ன மெசேஜ் சொல்கிறீங்க அப்படிங்கிறது மிஸ்ஸிங். மெசேஜ் வந்து நீங்கள் பொது இருக்கலாம், ஆனால் நீங்கள் யார் தளத்தின் மேலே நின்று இந்த கதையை வந்து இந்த படத்தை ஓட்ட நிற்கிறீங்களோ அந்த மக்களுக்கான மெசேஜ் மிஸ்ஸிங்.
அவரு நீங்க டாக்டர் ஆயிட்டீங்க, எல்லாரும் டாக்டர் ஆகணும், எல்லாரும் மேலே வரணும், அப்படி வந்துட்டு வராத வரைக்கும் நான் அவங்க வெளியே சொல்லணும்ல அப்படிங்கிறாரு.
வெளியே
இல்லை, அப்படி அவங்க எல்லாரும் மேலே வர வரைக்கும் அவங்க வெளியே சொல்லணும்ல.
இல்ல, வலி இல்லைங்க, அதான் சொல்றேன், நீங்க வழியை சொல்லுங்க, வலியிலிருந்து விடுதலைக்கான வழியை சொல்லுங்கிற. நீங்க எந்த ஒரு சமுதாயம், அதாவது வந்து கருப்பர்களாக அடையாளப்படுத்தப்படாம வேற எப்படி அடையாளப்படுத்தப்பட்டாலும் சரியா இருக்க முடியுமா? கருப்பின மக்கள் தங்களுடைய விடுதலையை கருப்பர்களாகத்தான் பண்ணாங்க. தேவேந்திர மக்களுடைய வலியை, தேவேந்திரகுல வேளாளர்களுடைய வலியை நீங்கள் சொல்லுங்கள், அதுக்குண்டான வழியையும் சொல்லுங்கள். அவர்கள் இப்படித்தான் இருந்தார்கள், இப்படித்தான் இருக்கிறார்கள் என்ற ஒரு எண்ணத்தை வந்து மக்கள் மத்தியில் உருவாக்குறது, அது வந்து சைக்காலஜிக்கலா ஒரு மிகப்பெரிய தாக்குதல், உணர்வு ரீதியா அந்த இளைஞர்கள் மேல ஒரு மிகப்பெரிய தாக்குதல், மீண்டும் பின்னோக்கி இழுத்துட்டு போறது. ஒரு போராட்ட களத்தில் இருக்கக்கூடியவனை அவனுடைய உணர்வுகளை மழுங்கடிச்சு அநீதிக்கு எதிராக போராடுறதுக்கு பதிலா நம்முடைய விதி இப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி நாம் வாழ சுமக்கணுங்கிற மாதிரி ஒரு தள்ளி விடுறது.
ஆச்சுங்களா? ஸோ அந்த அந்த வலியிலிருந்து நீ வந்து இதிலிருந்து விடுதலையாகிறதுக்கு நீ எதுக்கு ஃபைட் பண்ணணும்? உன்னுடைய ஆன்சஸ்டர், உன்னுடைய வரலாறு என்ன, உன்னுடைய வரலாறு சொல்லித்தான் எழுப்ப வேண்டியிருக்குது. இந்தியா நாம் வந்து பாரத தேசம் மிகப்பெரிய புகழ்பெற்ற தேசம், இந்தியா உலகத்தில் பண்டைய பாரம்பரியம் மிக்குன்னு சொல்லித்தானே அது பாரத்தை நான் தட்டி எழுப்பணும். நாமளும் 300-400 வருஷமா அடிமையாக இருந்தோம், அதுக்காக சொல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல. ஆனால் சொல்லி விடுதலையை நோக்கி போகணும்னு சொன்னோம்ல, நான் விடுதலையான நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னு சொன்னோம்ல. அதுக்காக நான் வந்து இங்கிலாந்துக்கு ஆங்கிலேயர் வந்து நல்ல ஆட்சி சொல்ல சொல்ல, அவனுடைய ஆட்சியில் என்னென்னலாம் நம்மளுக்கு குறைபாடு இருந்தது, நம்மளை எப்படியெல்லாம் சுரண்டனான்னு சொல்லிட்டு நாம் விடுதலை என்பதை ஒன்றை வச்சோம்ல, அந்த விடுதலை என்பதை வைக்கணும், யார் சுரண்டுனாங்கன்னு வைக்கணும், எப்படி சுரண்டுனாங்கன்னு வைக்கணும், அதில் அந்த பார்வை இல்லைங்கிறது தான். அதனால் இந்த வாழை படத்தை பொறுத்த மட்டும் இது தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அது சொந்த ஊர் அடிப்படையாக வைக்கிற போது அதுக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்குதுங்க. அந்த புளியங்குளத்துக்கு தாமிரபரணி ஆற்றுடைய கரையில் நாகரிகம், அந்த மக்கள் இன்னைக்கு வந்து மிகவும் நீங்கள் சொல்லக்கூடிய கஷ்டப்படுகிறார்கள் இல்லைன்னு சொல்ல, அவர்களை விழிப்புணர்வு கொண்டு வந்து மேலே வைக்கிறதுக்கு அவங்களுக்கு எது மிஸ்ஸிங்? அவளுக்கு அரசியல் அதிகாரம் மிஸ்ஸிங், நிலம் மிஸ்ஸிங், சமூகத்தில் தங்களுடைய அடையாளங்களை மறந்து அரிஜனாக்கப்பட்டதும் ஆதிராவிடர் ஆக்கப்பட்டதும் எஸ்சி ஆக்கப்பட்டதும் மிஸ்ஸிங். ஸோ இந்த மூணையும் எடுத்து தான் நாங்கள் ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே, நீங்க பாராட்ட நினைச்சு உங்களால பாராட்ட முடியல, அதுக்கான காரணம் சொல்றீங்க. ஆனா திருமாவளவனால அதை மனப்பூர்வமா பாராட்ட முடியுதே.
ஏன் இன்னொரு படம் அங்கே ஓடிட்டு இருக்குது, இன்னொருத்தர் எடுத்துக்கிறாரு, ஏன் அவர் அதை பாராட்டல?
என்னது?
இன்னொரு படம் இதே சமயத்தில் ஒன்று படி வெளியாச்சே, அந்த படத்தை ஏன் அவர் பாராட்ட போகலை?
என்ன படம்?
ஒரு படம் பேர் நான் சொல்ல வேண்டாம். இதே இடத்துல இன்னொரு இதே சகோதரர் ஒருத்தர் ஒரு படம் எடுத்து வடக்கு மாவட்டத்தில் ஓட்டிட்டு இருக்காரு, அந்த படத்துக்கு ஏன் அவர் போய் பாராட்ட போகல? அது மோசமான படமா? ஒரு படம் இதே சமகாலத்தில் ஒரு படம் வந்துச்சுல்லங்க, இது ஏதோ ஒன்று உங்களுக்கு தெரியாது இல்லை.
தங்கலான சொல்றீங்க.
ஆச்சா, ஏன் அந்த அந்த படத்தை அவர் பாராட்டு போகல?
இது புதுசா இருக்கு சார்.
ஏன் அதுக்கு போராட்டல? ஆக்சுவலாக இன்னும் சொல்ல போனால் அதில் ஒரு படி கொஞ்சம் நல்லாவே சொல்லியிருப்பார், வரலாறுகளை கரெக்டாக அந்த மக்களை ரெப்ரசன்ட் பண்ணியிருப்பார்.
ஓ, இப்போ வாழை செய்ய விட்டதை தங்கலான் செஞ்சிருக்குன்னு சொல்றீங்களா?
நான் அதுக்குள்ளே போகல. அதாவது அவர் செய்ய வேண்டிய கடமை அவர் சரியாக செஞ்சுக்கிறார், இவர் செய்ய தவறார், அதுதான் விஷயம்.
ஓகே ஓகே ஓகே. நீங்க அந்த வாழை தார ஏதாவது எப்பயாவது சுமந்து இருக்குங்களா? சுமந்த அனுபவம் இருக்கா?
நாங்கள் வாழை எல்லா இடத்துலையும் விளையாதுங்க.
ம்.
ஆச்சா, வாழை வந்து எல்லா இடத்துலையும் சுமையாது, ஆச்சா, விளையாது. அது வந்து எங்கே வந்து எல்லாம் நீர் வளம் இருக்கிறதோ ஆற்றங்கரையில் இப்போ வந்து டெல்டா பகுதியில் விளையும். அதுக்கு வந்து 10 மாதம் குறைவில்லாமல் வாட்டர் வேணும், வறட்சியான பகுதியில் வராது. ஆச்சா, அதுபோக வந்து சொந்த பூமியில் சொந்த நிலத்தில் ஒருத்தர் வந்து வேளாண்மை செய்வது குற்றமெல்லாம் கிடையாது ஆச்சுங்களா. சொந்த நிலத்தை பறிச்சுட்டு இன்னொருவருக்கு பணியாளாக போகிறதும் அடிமையாக்கப்படுறதும் தான் வந்து தவறானது. அதைத்தான் நாம் வந்து கடுமையாக எடுத்து நம்ம ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆச்சா, வாழை சாப்பிடணும்னு இருக்கிறவன் வாழையை விளைவிக்கிறதோ வாழையை தூக்குறதோ ரெண்டும் தப்பு இல்லை. நெல்லை அரிசி சாப்பிடணும்னு நினைக்கிறவன் நெல் வயலுக்குள்ளே இறங்கி பாடுபடுறது தப்பானது கிடையாது.
நீங்கள் செஞ்சிருக்கீங்களா அது?
எனக்கு எல்லா விதமான அனுபவம் உண்டு. நான் வந்து இன்றைக்கும் வேளாண்மை செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். இன்றைக்கி வந்து தென்னை வச்சுருக்கிறோம். எங்கள் பகுதி வறட்சியான பகுதி, தென்னை வச்சுருக்கிறோம்.
ஓகே. இந்த நீங்கள் சொல்கிற ஒப்பீடே இப்போ தான் புதுசாக தோணுது. வாழை படத்தை பாராட்டின திருமாவளவன் ஏன் தங்கலான பாராட்டல அப்படிங்கிறது வந்து ஏன் என்னவா இருக்கும், என்ன காரணம்?
அதுக்குள்ளே போக வேண்டாம், அவ்வளோதான் சொல்ல முடியும். அதுக்குள்ளே சொல்ல முடியாது, ஆராய்ச்சிக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். இல்லை, நீங்கள் இது கேட்டீங்க, அதுக்கு பதில் சொல்லிக்கிறேன், அவ்வளோதான். அதாவது மாரி செல்வராஜோடைய வீடு தூரம், இன்னொருத்தருடைய வீடு ரொம்ப பக்கத்தில். அண்டை வீட்டு வீட்டு போட்டு தூரத்தில் வந்து பாராட்டுறீங்களா, அது என்ன விஷயம்? அது எதுக்கு காரணமாக இருக்க முடியும்?
எதுக்காக சார்?
அது நான் சொல்ல விரும்பலன்னு சொல்லிட்டேன், நான் சொல்லிட்டேன்.
ஓகே, நன்றி சார்.